Win your life, show your style, grow up with my lifestyle. Live your dream, tension free, fly high with my lifestyle.
எல்லாருக்கும் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எல்லா பேருக்குமே ஒரு வணக்கம். ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு முக்கியமான ஒரு பதிவு. இப்போது கல்யாணம் ஆகி திருமணமாகி குழந்தை இல்லாமல் இருந்தவங்களுக்கு நம்ம நிறுவனத்தில் உள்ள பொருட்களை கொடுத்து நாங்கள் வந்து ரிசல்ட் எடுத்துகிட்டு இருக்கோம். அதோட ஒரு சின்ன ஒரு வீடியோ தான். இப்போ யார் யார் இந்த பொருட்களை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? அதுக்காக தான். அவங்க பேருங்கக்கா?
சிவரஞ்சனி.
சிவரஞ்சனி. அண்ணா அவங்க பேருங்க?
முருகேசன்.
முருகேசன். இப்போது கல்யாணம் ஆகி எவ்வளோ நாள் ஆச்சுங்க?
ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் ஆச்சு. எவ்வளோ நாள் உங்களுக்கு இந்த நீர்க்கட்டி பிரச்சனை இருந்ததுங்க?
3 மாதம்.
3 மாதம் நீர்க்கட்டி பிரச்சனை இருந்ததுங்க. இதை நீ அந்த பொருட்கள் வந்து உங்களுக்கு எப்படி கிடைச்சதுங்க?
எங்கள் அண்ணன் ஒன்று கொடுத்துட்ருந்தாங்க, அவங்க மூலியமாக.
அவங்க பேருங்கக்கா?
சரவணன்.
அவங்க ஊர்?
சிறுபார்.
சிறுப்பாரப்பட்டிலேருந்து சரவணா அப்படிங்கிற சாருங்க வந்து இந்த பொருட்களை வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க மூலிமா இந்த பொருட்கள் வந்து கிடைச்சிருக்கு. சரிங்க. இந்த பொருட்களை வந்து எவ்வளோ நாள் நீங்கள் பயன்படுத்துனீங்க?
நான் ஒரு 2 மாதம்.
2 மாதம் பயன்படுத்தியிருக்காங்க. 2 மாதம் பயன்படுத்தினதுக்கப்புறமே அவங்களுக்கு இந்த நீர்க்கட்டி பிரச்சனை சரியாயிருந்திருக்கு. இப்போ எத்தனை மாதம் வளகாப்பு போட்டிருக்கீங்க?
7 மாதம்.
7ஆம் மாதம் வளகாப்பு போட்டிருக்காங்க. பார்த்துக்குங்க, இங்கே இருக்கக்கூடிய பொருட்களை வாங்கி அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் குழந்தை இல்லாமல் இருந்திருக்காங்க. நீர்க்கட்டி பிரச்சனைக்காக அந்த பொருட்களை வந்து அவங்க அண்ணா மூலியமாக அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. கிடைச்சது மூலியமாக 2 மாதம் பயன்படுத்தியிருக்காங்க. 2 மாதம் பயன்படுத்தினதோட ரிசல்ட்டு இப்போ 7ஆவது மாதம் வளகாப்பு போட்டிருக்காங்க. அவங்க பேர் சிவரஞ்சனி முருகேசன். அவங்க பேர் வந்து சிவரஞ்சனி முருகேசன். ஊருங்கக்கா? எந்த ஊருங்கக்கா? சொக்கம்பட்டி. ஊர் வந்து சொக்கம்பட்டி. எந்த மாவட்டம்க்கா? திருச்சி மாவட்டம். திருச்சி மாவட்டத்தில் சொக்கம்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருந்து இவங்க இந்த பொருட்களை வாங்கி பயன்படுத்தி ரிசல்ட் எடுத்திருக்காங்க. நம்மளோட மைலஸ்டோல் நிறுவனத்தின் சார்பாக நான் இவங்களோட குடும்பத்தில் செல்வம் செழிப்பும் குழந்தை செல்வம் வந்து நல்ல சீர் சிறப்புமாக வந்து வளம் வர நம்ம எல்லாரும் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். நன்றி. Okay sir.